தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கோவை, நீலகிரி மாவட்டங்கள் பேரவைக் கூட்டம். கோவையில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கோவை கிளை, கோவை, நீலகிரி மாவட்டங்கள் பேரவைக் கூட்டம் இந்திய மருத்துவ சங்கம் அரங்கில் முன்னாள் கண்காணிப்பு பொறியாளர் கே. இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரவைக் கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஓய்வு பெற்ற முன்னாள் பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 80 வயது கடந்த உறுப்பினர்களை கௌரவித்தல், மாநில மற்றும் கிளை நிர்வாகிகளை கௌரவித்தல், வட்ட அலுவலர்களை கௌரவித்தல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றன. மேலும் இதனைத் தொடர்ந்து கோவை கிளை பேரவை கூட்டத்தில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தனர். இதில் ஜல் ஜீவன் குடிநீர் திட்டம் செயல்படுத்தி வரும் சூழலில் வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டப்பேரவையில் மாண்புமிகு நிதியமைச்சர் அறிவித்தபடி பழைய ஓய்வு திட்டத்தை விரைவில் அமல்படுத்த தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக 50 இளநிலை பொறியாளர்கள் மற்றும் 48 இளநிலை வரை தொழில் அலுவலர்களையும் வாரியத்தில் நியமனம் செய்ததற்கு தமிழக முதலமைச்சர் மற்றும் நகராட்சி குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என். நேரு அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் கோவை கிளை புரவலர் வி. கந்தசாமி, மாநில பொதுச் செயலாளர் என். ராஜ்குமார், மாநில உபத்தலைவர் எஸ். சீதரன், மாநில இணை செயலாளர் கு. அண்ணாமலை, செயலாளர் கே. ஆரோக்கியசாமி, மேற்கு மண்டல தலைமை பொறியாளர் கோவை நீலகிரி வட்டம் கே. செல்லமுத்து மற்றும் ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர் சங்கம் கோவை கிளையின் பேரவை கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமா வந்து இந்த எங்க கோரிக்கைன்றது என்னன்னா, இந்த அகவலைப்படி வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி அந்த டேட்ல இருந்து எங்களுக்கு கொடுக்கறது இல்லை. சரி, 1ஆம் தேதி அனௌன்ஸ் பண்றாங்கன்னா எங்களுக்கு ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு தான் கிடைக்குது. அது கோரிக்கைகளை தீர்மானங்களை மெயின் தீர்மானம். அப்புறம் எங்க சம்மந்தப்பட்ட BP 91 வருது. அது வந்து இந்த புது வாட்டர் போர்டு சம்மந்தப்பட்ட ஒரு இது. அதை இது பண்ணாதான் நார்மல் கவர்மெண்ட்டோட இது என்ன வருமோ அந்த இது வர்றதுக்காக வழி. அது இந்த போர்டு பிபின்றது போர்டு ப்ரொசீடிங்ஸ், அதை குவாஷ் பண்ண சொல்லி கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்கோம். இறுதி தீர்ப்புக்கு எதிர்நோக்கி உள்ளோம். மேலும் இந்த இதில் இந்த பேரவை கூட்டத்திற்கு சென்னை தலைமை கழகத்திலிருந்து ராஜ்குமார் அவர்களும் அண்ணாமலை உதவித் தலைவர் நடராஜன் அவர்களும் வந்து சிறப்பித்திருக்காங்க. இதை தவிர கிளை சங்கங்கள் சென்னை, வேலூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, கோயில்பட்டி, சிவகங்கை எல்லாத்திலிருந்து வந்து அந்த கிளை நிர்வாகிகள் வந்து ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு கிளை நிர்வாகிகள் இரண்டு பேர் தான் வந்து கலந்து சிறப்பித்திருக்காங்க. மேலும் இந்த இதில் வந்து ஆண்டு மலர் வெளியிட்டோம். ஆண்டு மலர் வெளியிட்டதுல திரு ராஜ்குமார் அவர்கள் வெளியிட அதை வந்து நம்ம எங்க புரவலர் கந்தசாமி அவர்கள் பெற்றுக்கொண்டார்.